தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நற்றுணையாவது நமச்சிவாயவே. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் புதன்கிழமை, வளர்பிறை பிரதோஷம், பத்தொம்போது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த பிரதோஷம் புதன்கிழமையில் வருவது அப்படிங்கிறது தனிச்சிறப்பு. யார் ஒருத்தவங்க இந்த பிரதோஷ விரதத்தை மாதந்தோறும் கடைபிடிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது படிப்படியாக குறைந்து ஈசனுடைய அருள் பார்வை அவர்கள் மீது விழக்கூடும். அவர்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி பெருமூச்சு அப்படிங்கிறத அவங்க தாராளமாக விடலாம். நிம்மதியும் சந்தோஷமும் ஐஸ்வர்யமும் அனைத்து கடாட்சங்களும் அவர்களுக்கு கிடைப்பது அப்படிங்கிறது நிச்சயங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, சிவன் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் பாற்கடலை கடையும் போது அதிலிருந்து வந்த ஆலகால விஷத்தை அருந்தி இந்த உலக மக்களை எல்லாம் காத்தார், தேவர்களை எல்லாம் காத்தார். அந்த பொழுதுல, அதாவது அந்த நாலரைலேருந்து ஆறு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமான் அவர்கள் அந்த நந்தியோட இரண்டு கொம்புகளுக்கிடையே நடனம் மாடுவதை காண்பதற்கு ஒவ்வொரு கோவில்களுக்கும் வருவாங்களாம், சிவாலயங்களுக்கு வருவாங்களாம். அப்படி அந்த தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களுமே இந்த நேரத்தை தவறாமல் பயன்படுத்தி சிவபெருமானை வழிபடும் பொழுது மனிதர்களாகிய நாம் இதை ஒரு பொழுதும் தவறவிடக்கூடாது. அனைவரும் அவர்களால் முயன்ற வழிபாடுகளை அவங்க வீட்டிலிருந்தோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்றோ இன்றைய தினம் சிவபெருமானை வழிபடுவதை அவர்களுடைய தலையாய கடமையாக வச்சுக்கணும். நிச்சயமாக இன்றைய தினம் அசைவம் சாப்பிடுவது அப்படிங்கிறது இருக்கவே கூடாதுங்க. உங்கள் வீட்டுக்கு அருகில் சிவபெருமான் கோவில் இருந்துச்சுன்னா கட்டாயம் நீங்கள் வில்வம், அருகம்புல் மாலை, அதுக்கப்புறம் வந்து அபிஷேகத்திற்கு உரிய பால், சந்தனம், தேன், நெய், சுத்தமான நெய் எடுத்துகிட்டு போயிட்டு விளக்குக்கு ஊற்றுவதற்கு தரலாம். கருப்பஞ்சாறு, திருமஞ்சன பொடி, பச்சரிசி மாவு, இளநீர், இது எல்லாம் உங்களால் முடிஞ்சால் எடுத்துகிட்டு போய் தாங்க. என்ன முடியுதோ அதை நீங்கள் தந்தீங்கனாலே போதும். அதுக்கப்புறம் நிச்சயமாக பச்சரிசி மாவை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் கோவில் பிரகாரம் முழுவதும் அதை தூவி விடும் பொழுது அது வந்து எறும்புகளுக்கு உணவாக இருக்கும். அன்னதானம் செய்த பெரிய புண்ணியம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ வீட்டில் இருக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வில்வ இலை தீபம் ஏற்றலாம். அல்லது நீங்கள் வந்து அந்த பிரதோஷ தீபம்னே தனியாக இப்போ விற்கிது, அதை வச்சுருந்தீங்கன்னா அதை தீபம் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களையும் சொல்லி வழிபாடு செய்யலாம். பிரதோஷம் அப்படிங்கிற வார்த்தைக்கு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தோஷங்களை எல்லாம் போக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு தாங்க அர்த்தம். எதுவுமே செய்ய முடியாட்டினா கூட நம்ம கோவிலில் போயிட்டு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருந்தாலே அங்கு பிரதோஷ வேளையில் வரக்கூடிய தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் கண்களில் நாம் படும் பொழுது அவர்களுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அதனால தான் நீங்கள் சும்மாவே போயிட்டு அங்கே உட்காந்துருங்க. ஒரு மெடிடேஷன் மாதிரி ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கண்களை மூடி அங்கே அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கு வேண்டியதை ஈசனிடம் மனம் விட்டு கேளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் வந்து படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு நாம் வீடுகளில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வழிபாடு என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்று மாலை பிரதோஷ வேளையாகிய நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளர நீங்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டை செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்டுள்ள கடன் பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் மிக எளிதாக வெளியில வரலாம். இப்போ நாலரை ஆறு நிறைய பேர் நாங்கள் ஆஃபீஸில் இருப்போங்க, ஆனால் நாங்கள் இந்த நாளை மிஸ் பண்ண விரும்பலை அப்படிங்கிறவங்க இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார கூட நீங்கள் இதை செய்யலாம். ஆனால் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் மட்டுமே நீங்கள் இதை செய்ய முடியும். அசைவம் சாப்பிட்டு விட்டோ அல்லது தீட்டு காலங்களில் மாதவிடாயோ அல்லது பிறப்பு இறப்பு தீட்டு இருப்பவர்கள் இதை நிச்சயம் செய்யக்கூடாது. அவங்க அடுத்த மாத பிரதோஷத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அது பித்தளையோ செம்போ அல்லது வந்து செராமிக்கோ மண் தட்டு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எவர் சில்வர் மட்டும் வேண்டாம். ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசியை நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த பச்சரிசியை இதை மாதிரி அந்த தட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி பச்சரிசி இருந்தால் போதும். அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் தட்டு எடுத்துக்கோங்க. ஆண்கள் பெண்கள் என இருவருமே இதை செய்யலாம். இல்லை எங்கள் ரெண்டு பேருக்குமே கடன் நிறையவே இருக்குது, நிறைய லோன் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ரெண்டு தட்டு கூட எடுத்துக்கிட்டு அதில் பச்சரிசி வச்சு ரெண்டு பேர் கூட நீங்கள் தனித்தனியாக செய்யலாம். அது உங்களோட விருப்பம். ஒரு கைப்பிடி பச்சரிசி இதை மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் சுத்தமான மஞ்சள் பொடியால் நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொகை எவ்வளவு அப்படிங்கிறத அதில் வந்து எழுதுங்க. இப்படி நம்ம பச்சரிசியில் மஞ்சளால் அந்த தொகையை எழுதும் பொழுது நிச்சயமாக அந்த தொகையை அடைப்பதற்கான சூழலை ஈசன் நமக்கு நிச்சயமாக உருவாக்கி தருவான். அதனால் இன்றைய தினம், அதாவது புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை யாருமே தவறவிடக்கூடாது. ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. அதில் புதவார பிரதோஷம் பொன்னும் பொருளையும் நமக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதனால் இதை வந்து நீங்கள் அவசியம் இன்று செய்யுங்க. இதை செஞ்சுட்டு நீங்கள் ஏதாவது ஒரு மந்திரத்தை குறிப்பிட்டு இத்தனை முறைகள் அப்படிங்கிறது சொல்வது அப்படிங்கிறது நல்லது. மனதார வேண்டிக்கோங்க. நீங்கள் கோயிலுக்கு போய் போகிறேன் நான் அப்படின்னா கூட நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு அங்கே நல்லா தரிசனம்லாம் பண்ணிட்டு வந்து கூட நீங்கள் வீட்டில் இதை செய்யலாம். இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு நேரம் இருக்குது. கோயிலுக்கு போக முடியாதவங்க நாலரை ஆறு நீங்கள் வீட்டிலே இதை வந்து செய்வது உங்களுக்கு முழு பலனையும் தரும். இப்போ நீங்கள் இதை செஞ்சிட்டீங்க. செஞ்சுட்டு மறுநாள் நாங்கள் இதை என்ன செய்வது அப்படின்னு கேட்டால், இதை வந்து நிச்சயமாக நம்ம தானத்துக்கு தான் பயன்படுத்தணும். நீங்கள் காக்கை குருவிகளுக்கு வைக்கலாம், அல்லது இதை வந்து நீங்கள் மாவாக அரைச்சி கோலம் போடுவதற்கு பயன்படுத்தலாம். சின்ன சின்ன பூச்சி எறும்புகளுக்கு இது உணவாக இருக்கும். நிச்சயமாக அந்த பர்பஸுக்கு தான் நம்ம பயன்படுத்தணுமே தவிர இதை திரும்ப நம்ம வாஷ் பண்ணிவிட்டு சமையலுக்கு பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்காதீங்க. நீங்கள் தானத்துக்கு இதை பயன்படுத்திக்கோங்க. இப்போது இதை நீங்கள் செய்யும் பொழுது ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த எளிய மந்திரத்தை உங்களால் முடிந்த அளவு உச்சரிக்கலாம். அல்லது இப்போ நான் ஷேர் பண்ணக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த உங்கள் பாவங்களை எல்லாம் தீர்த்து உங்களுக்கு பல கோடி புண்ணியங்களை அள்ளித்தரக்கூடிய திருமூலர் எழுதிய ஒரு நான்கு வரி மந்திரத்தை நான் ஷேர் பண்ணுறேன். அதை நீங்கள் இருபத்தி ஏழு முறை மட்டும் சொன்னாலே அவ்வளவு நல் நன்மைகள் உங்களுக்கு நடக்கக்கூடும். இப்போ வாங்க அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என்ன சிவகதி தானே. இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் சிவசிவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்கிறார்களோ அவர்கள் செய்த பாவங்கள் எல்லாம் போயிடுமா. சிவசிவ அப்படின்னு சொல்கிற மனிதர்கள் எல்லாம் தேவர்கள் ஆவார்கள். சிவசிவ அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிற சொல்கிறவர்கள் நிச்சயமாக சிவனடியை அடிவார்கள். சிவப்பேறு அவர்களுக்கு கிடைக்கும். தீயவர்கள் வா வாயிலிருந்து இந்த சிவசிவ அப்படிங்கிற மந்திரம் வராது. யார் ஒருத்தவங்க அந்த சிவ மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களோ அவர்கள் நற்கதியை அடைவார்கள் அப்படிங்கிறது தான் இந்த பாடலோட பொருளுங்க. இந்த நான்கு வரிகளை இருபத்தி ஏழு முறை சிவனுக்கு உரிய இந்த நாளில் நீங்கள் உச்சரிங்க. நம்முடைய பாவங்கள் எல்லாம் நீங்கி, நம்முடைய கடன் பிரச்சனை மற்றும் பிற தோஷங்கள் எல்லாம் நீங்கி நம்ம வாழ்க்கையில நல்ல நிலையை நிச்சயமாக அடையலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இன்று இதை செய்யணும், மறுநாள் பார்த்தா அது வேஸ்ட் ஆகிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.